என் செல்ல குழந்தையே, நீ அழுத காலங்கள் எல்லாம் போதும். உனக்கான வெற்றி விடியலை கொண்டு உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என்னை என் பிள்ளை நீ தள்ளிவிட்டு விடாதே. இன்று நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. இப்பேற்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க நான் வந்திருப்பதனால் நிச்சயமாக இன்று நீ என் வார்த்தைகளை கேட்கும் வரை நான் காத்து கொண்டிருப்பேன். என் குழந்தையே, உன் தாயானவள் எனக்கான வளர்பிறை பஞ்சமி நாளில் நான் உன்னோடு பேசிட உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இந்த நாளில் நான் உன் முன்னால் நிற்பதும் உனக்கான நல்ல வார்த்தைகளை கொடுப்பதும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் தாயானவள் நான் உன்னிடத்தில் வருகின்ற இந்த நேரம் நீ என்னென்ன விஷயங்களை எல்லாம் மனதிற்குள் நினைத்து கொண்டு எதுவெல்லாம் நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த விஷயங்களை எல்லாம் இப்பொழுது நீ தெளிவாக செய்யத் தொடங்கிவிடு. இன்று உனக்கு ஒரு வெற்றியை நான் கொடுக்க வேண்டும் என்ற உறுதி எடுத்திருக்கிறேன் என்றால் அது உன்னுடைய சாமர்த்தியத்தால் நீ அந்த வெற்றியை உன் வசமாக்கிட வேண்டும். எந்த விஷயம் நமக்கு வெற்றியை பெற வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அந்த விஷயத்தை உன்னுடைய வெற்றியாக மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? உன் தாயானவள் நான் உன்னை தேடி வந்து விட்டேன். நீ கேட்பதையெல்லாம் உனக்கு தருவதாக வாக்குறுதி கொடுத்து விட்டேன். அப்படியானால் நீ என்ன நினைக்க வேண்டும்? எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்பது உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரே போல நாம் எல்லாவற்றையும் காண்பது கிடையாது. மாறி மாறித்தான் எல்லாமும் நடந்து கொண்டிருக்கின்றது. சில ஏற்ற இறக்கங்களும் சில சூழ்ச்சிகளும் அப்படியும் இப்படியுமாகத்தான் இந்த வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. சந்தோஷத்தை மட்டுமே தொடர்ந்து அனுபவிப்பதும் இல்லை, கவலைகளை மட்டுமே தொடர்ந்து காண்பதும் இல்லை. எல்லாமும் மாறி மாறி வரும் பொழுது இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற சில விஷயங்கள் நமக்கு பிடித்தமில்லாமல் போய்விடுகின்றது. நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன விஷயங்களை தருகிறது என்று சொல்லி என் குழந்தை சில நேரங்களில் எல்லாம் மனக்கவலையோடு ஒரு மூலையில் முடங்கியதும் உண்டு. ஆனாலும் ஏதோ ஒரு உத்வேகம் நம் வராகி அம்மாவினுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது வந்து விடுகிறதல்லவா? எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்ல வேண்டும் என்பது மட்டுமல்ல, இப்பொழுது நாம் இருக்கின்ற இந்த நிலையிலும் நாம் வென்று காட்ட வேண்டும் என்பதுதான் உன்னுடைய லட்சியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நான் இருப்பதும் நான் உனக்காக வருவதும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை எல்லாம் உன் தாயானவள் என்னை பல முறை உணர வைத்து விட்டது. என் குழந்தையினுடைய கண்ணீர் துளிகள் என் பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்பதனை உன் தாயானவள் என்னிடத்தில் சொல்லிக் கொடுத்து விட்டது. நல்ல நேரம் ஒருவருக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக கொடுக்கும் என்பது நீ அறிந்த உண்மை அல்லவா? அந்த உண்மைக்கு பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்ன நடந்தாலும் சரி என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கென கொடுக்க வேண்டிய பல விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன்னே வந்து கொண்டே இரு. நான் உன் கண் முன்னால் உனக்கு என்னவெல்லாம் தர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் இந்த நாளில் உனக்கு கொடுத்துவிட வேண்டி நான் எடுத்திருக்கின்ற என்னுடைய இந்த முடிவை நான் நிறைவேற்ற வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய ஒத்துழைப்பு எனக்கு மிகவும் அவசியம். எது உன் வாழ்க்கை என்பதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். அங்கும் இங்குமாக மனதை அலைபாய விட்டுவிடக்கூடாது. அதுபோல அம்மா நமக்கு எளிதாக கொடுத்து விடுகிறாள் என்பதற்காக எந்த ஒரு விஷயத்தையும் சர்வசாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. உன் கைகளில் கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷம் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே உனக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் அதை கண்டு நீ மிகப்பெரிய அளவில் பதற்றமடைந்தது கிடையாது. ஆனால் உண்மையில் அது கிடைக்காதவனுக்குத்தான் அதன் அருமை என்னவென்று புரியும். தான் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் தனக்கு கிடைக்காமலும் பல காலமாக அது நமக்கு நிறைவேறாமலும் இருக்கும் பொழுதுதான் இதன் உண்மை என்னவென்பது எல்லோருக்கும் புரிய வரும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இனி எந்த நிலையிலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து இந்த மாற்றங்களை எல்லாம் புரிந்து கொண்டு உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை எனக்குகந்த நாளில், அதாவது பஞ்சமி நாளில் அதை நீ உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டியது உன்னுடைய திறமை.
என் பிள்ளையே, நான் என் கடமையிலிருந்தும் என்னுடைய பொறுப்பிலிருந்தும் தவறியது கிடையாது. உன்னை தேடி வருகிறேன், உனக்கு நல்லதை செய்கிறேன். நீ கேட்பதையெல்லாம் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுக்கிறேன். அதையும் தாண்டி அதை பெற்றுக்கொள்வதும் வேண்டாம் என்று விட்டுவிடுவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. இந்த வாழ்க்கை எத்தனையோ முறை உனக்கு பல துன்பங்களை கொடுத்த பொழுதெல்லாம் அதிலிருந்து நீ மீண்டு வரும் பொழுது என்ன சொன்னாய் உன் தாயானவளின் இடத்தில்? அம்மா, நான் மீண்டும் இது போன்ற ஒரு தவறை ஒருபொழுதும் செய்ய மாட்டேன் என்று. ஆனால் அதன் பிறகு அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லாததாக ஆன பிறகு மீண்டும் அதே தவறைத்தான் நீ செய்ய துணிகின்றாய். ஏன் தெரியுமா? சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எவ்வளவுதான் பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் அது அந்த நேரத்தோடு மறந்து விடுகின்றது. மீண்டும் அதே பிரச்சனைகளுக்குள் தான் சிக்கி தவிக்க உன் மனது நினைத்து விடுகின்றது. மேலும் மேலும் பல கஷ்டங்களை தூக்கி சுமக்க நீ தயாராகி விடுகின்றாய். உன்னோடு இருந்து என்றும் உனக்காக அத்தனை நல்ல விஷயங்களையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்காமல் ஒதுக்கி வைக்கிறேன் என்றால் அப்பொழுதும் அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு இது நமக்கானது அல்ல என்பதனை உணர்ந்து கொண்டு கண்கலங்காமல் அதை நீ கடந்து செல்ல வேண்டும். வெற்றி விடியல் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் கிடைத்து விடுவதில்லை. யாருக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்குமோ, யாருக்கு வாழ்க்கையில் நல்லது நிலைத்திருக்குமோ அவர்களுக்கு கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றி என்றுமே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் முன்னால் உனக்கு நடத்துகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள முன்னேறி வந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறேனோ அதையெல்லாம் உனக்கானது என்பதனை நீ சரியாக உணரத் தொடங்குகிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ ஒவ்வொரு நாளிலும் உனக்கு எது வேண்டும் என்பதனை தெளிவாக சிந்தித்து இன்று அது நமக்கு நடக்கும் என்பதனை உறுதி கொண்டு முயற்சியிலிருந்து பின்வா நீ முன்னேறிக் கொண்டே இரு. உன்னை எந்த இடத்திலும் நான் விட்டுவிட மாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட நான் நகர்ந்து செல்ல மாட்டேன். பஞ்சமியின் விடியலில் நீ என்னை நினைக்கிறாயோ இல்லையோ, நான் உன்னை நினைக்கிறேன் அல்லவா?
என் குழந்தையே, உன்னுடைய கண்ணீர் துளிகள் அத்தனையும் என்னுடைய கரங்களில்தான் படிந்திருக்கின்றது. நீ என் முன்னால் நின்று அழுகின்ற ஒவ்வொரு நொடிகளிலும் உன் அம்மா உன்னை தேடி உன் முன்னால் வந்துவிடத்தான் செய்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நான் என்னவென்று புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் என்னவெல்லாம் உனக்கு நடந்தால் அது எனக்கு சம்மதம் என்று நான் நினைக்கிறேனோ அதையெல்லாம் நான் தொடர்ச்சியாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு எப்பொழுது என்று உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு தெரியும் அல்லவா உனக்கான நல்ல நேரம் எப்பொழுது என்று. எப்பொழுது என் பிள்ளை முகத்தில் சந்தோஷத்தை காண வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேனோ அப்பொழுது அதனை நான் உன் வாழ்க்கையாக மாற்றி விடுவேன். உனக்கு இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மிகப்பெரிய விடுதலையை கொடுத்து விடுவேன். நீ நினைத்து ஆச்சரியப்படுவாய், நம் வாழ்க்கையிலா இப்படி நடந்தது, நமக்கா அம்மா இப்படி ஒரு மாற்றத்தை கொடுத்தாள் என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, எல்லோருக்குமே இங்கு வாழ்க்கை உண்டு. எல்லோருக்குமே இந்த வாழ்க்கையில் சந்தோஷங்கள் உண்டு. அதனால் யாராலும் இங்கு வாழ முடியாது என்று சொல்லக்கூடிய நிலை ஒரு பொழுதும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த சூழ்நிலையை எல்லாம் நீ எப்பொழுது உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறாயோ அப்பொழுது அதனை நீ உனக்கு சாதகமாக மாற்றிவிட்டால் போதும். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளிலும் உனக்காக உன்னை தேடி நான் வருகின்ற ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உனக்கான நன்மைகளை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற தருணங்களாக நான் மாற்றிக்கொள்கிறேன். என் குழந்தையே, அம்மா இத்தனை நேரம் பேசியதில் உனக்கு என்ன புரிந்தது என்று நான் தெரிந்து கொள்ள விருப்பப்படுகின்றேன். என் குழந்தையே, உன் தாயானவள் நான் உன்னிடத்தில் சொல்ல வருவது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என்ன வேண்டும் என்பது மனதில் உறுதியாகவும், எந்த விஷயம் உன் வாழ்க்கையாக வேண்டும் என்பதனை உனக்குள் தெளிவாகவும் நீ வைத்து கொண்டு உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து எனக்கு உகந்த நாளில் அதனை நிறைவேற்றி கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை என்றுதான் அம்மா சொல்கின்றேன். உன் கவனத்தை சிதற விடாதே. உனக்கு இதுதான் வாழ்க்கை என்று ஆன பிறகு எப்பொழுதும் தேவையில்லாமல் எதையும் பற்றி என் குழந்தை யோசித்து கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நான் நல்லபடியாக நடத்தி கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ இருந்து என் முன்னால் என்ன வேண்டி நின்றாலும் அதனை உன் வாழ்க்கையாக நான் மாற்றி தந்திடுவேன். அது மட்டுமா, இனிமேல் எப்பொழுதும் அது உன்னை விட்டு செல்லாமல் நான் உன்னோடு நிச்சயமாக காலம் முழுவதும் தொடர்ந்து வர வைப்பேன் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. பல மாற்றங்களை உணர்ந்து இனி வரக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்கும் பொழுது நான் உனக்கே உனக்கான பல உண்மைகளை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். உன்னை சுற்றி இருக்கின்ற உண்மைகளையும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களையும் நான் நிச்சயமாக அடையாளம் படுத்தி கொடுப்பேன். யாருடன் சேர வேண்டும், யாருடன் சேரக்கூடாது என்பதனை நான் உனக்கு காண்பித்து கொடுத்து விடுவேன். சில மனிதர்களினுடைய தேவையற்ற சகவாசங்களினால் நீ தொலைத்தது ஏராளம். இனியும் எதையும் தொலைக்க நினைக்காதே. இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி விடியலோடு வந்திருக்கின்ற உன் தாயானவள் என் வார்த்தைகளை நீ கேட்டு இன்று உன் மனதிற்குள் நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் ஒவ்வொரு காரியத்தையும் நீ செய்யும் பொழுது உன்னை ஆட்டி படைத்த தீய விஷயங்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கிவிடும். மேலும் பல நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான மிக பெரிய மாற்றத்தை கொடுக்க தொடங்கிவிடும். என் பிள்ளையே, உன்னை முடியாது என்று சொன்னவர்கள் யாரோ அவர்கள் முன்னிலையில் நீ அதனை முடித்து காட்ட வேண்டும். உனக்குள் இருக்கின்ற திறமையை யாரெல்லாம் விளையாட்டாக எடை போட்டார்களோ, யாரெல்லாம் இதுவெல்லாம் சாத்தியமே இல்லை என்று சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ சாதித்து காட்ட வேண்டும். இதுவெல்லாம் நடந்து விட்டால் போதும். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். வேறு எந்த விஷயத்தை எண்ணியும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். நான் இருந்து நடத்துவதும் நான் உன் வாழ்க்கையாக மாற்றுவதும் எப்பொழுதும் உன்னை பேரானந்தத்தை கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.